வணக்கம். தமிழிலிருந்து சில வினா விடைகள். புதுவகை இலக்கியம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விருந்து. கோயில் பாடியது. இதில் இடம்பெறும் உறுப்பு பிள்ளைத்தமிழ். ஔவையார் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? 59. பழந்தமிழ் பெண்டிரின் திருமண வயது என்ன? 12. ஔவையார் படைத்த நீதி நூல்கள் மொத்தம் எத்தனை? 4. பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று கூறும் இலக்கியம் எது? புறநானூறு. ஆற்றுப்படை இலக்கியத்தை அறிவிக்கும் முதல் நூல் எது? தொல்காப்பியம். நாதமுனிகள் சார்ந்திருந்த சமய பிரிவு எது? வைணவம். நைடதம் காப்பியத்தின் கதை தலைவன் யார்? நளன். பல்லவர்கள் காலத்தில் வளர்ச்சி பெற்ற மதம் எது? சைவம். ஐம்பெருங்காப்பியங்களில் உள்ள சமண காப்பியங்கள் எத்தனை? 3. காமத்திலகன் என்று திருத்தக்க தேவரால் அழைக்கப்படும் பாத்திரம் யார்? சீவகன். நவகோடி நாராயணன் கதை தலைவனாக வரும் காப்பியம் எது? வளையாபதி. 18 கீழ்கணக்கு நூல்களில் புற நூல்களின் எண்ணிக்கை எத்தனை? 1. நேருக்கு நேர் பொருந்துவதை தேர்வு செய்க. திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார். முதுமொழி காஞ்சி உணர்த்துவது எதனை? நிலையாமையை. திருக்குறளுக்கு உரை எழுதாதவர் யார்? மாங்குடி மருதன். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த வெளிநாட்டவர் யார்? போப் ஐயர். முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகளே நீரே அருள்க என சாத்தனார் வேண்டிக் கொள்ள எழுதப்பட்ட காப்பியம் எது? சிலப்பதிகாரம். புகழேந்தி எம்மன்னனின் அரசவை புலவராக விளங்கியவர்? பாண்டிய மன்னன். வீர சைவத்தின் பெருமையை விளக்கும் நூல் எது? பிரபுலிங்க லீலை. சமரச ஷண்மார்க்கம் என்ற தொடரை முதன் முதலில் கையாண்டவர் யார்? ராமலிங்க அடிகள். கோயில்களில் திருப்பணி செய்து வந்த மகளிர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தேவரடியார். பிள்ளைக்கரி படைத்தவர் யார்? சிறு தொண்டர். ஞான பாலுண்டவர் யார்? ஞான சம்பந்தர். மனுமுறை கண்ட வாசகம் எழுதியவர் யார்? வள்ளலார். தாயுமானவர் வரலாற்றை எழுதியவர் கா. சுப்பிரமணிய பிள்ளை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே என்று தொடங்கும் பதிகத்தை பாடியவர் யார்? திருநாவுக்கரசர். நம்மாழ்வாரின் பிறப்பிடம் எது? மயிலாப்பூர். உத்தர ராமாயணம் பாடியவர் யார்? ஒட்டக்கூத்தர். ராமசரிதம் என போற்றப்படும் நூல் எது? கம்பராமாயணம். சீராபுராணத்தில் உள்ள மொத்த காண்டங்கள் எத்தனை? 3. காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர் என்ன? புனிதவதியார். திருமூலர் வாழ்ந்த இடம் எது? சிதம்பரம். உரையாசிரியர் என குறிக்கப்பெற்று விளங்கியவர் யார்? இளம்பூரணர். உரைநடை இலக்கிய வகை தமிழ் மொழியில் வளர்ச்சி பெற்ற நூற்றாண்டு எது? 20ஆம் நூற்றாண்டு. மூவா எழுதிய உரைநடை நூல் எது? ஓவச்செய்தி. முருகன் ஓர் உழவன் எனும் நாடகத்தை படைத்தவர் யார்? வேங்கடரமணி. மகாபாரத கண்ணனின் கதையை நாடகமாக மாற்றியவர் யார்? PS Ramaiah. Suguna Vilasa சபையை ஏற்படுத்தியவர் யார்? பம்மல் சம்பந்தம். அமைதி என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? பாரதிதாசன். அப்துல் ரகுமானின் புதுக்கவிதை நேயர் விருப்பம். தாமரை தடாகம் என்னும் உரைநடை நூலை தந்தவர் யார்? டாக்டர் கால்டுவெல். பெண்மதி மாலையின் ஆசிரியர் யார்? வேதநாயகம் பிள்ளை. சென்னை பட்டண பிரவேசம் என்னும் நொண்டி நாடகம் எழுதியவர் யார்? வேதநாயகம் சாஸ்திரி. கவிதை நடையில் எழுந்த தற்கால தமிழ் நாடக நூல் எது? மனோன்மணியம். பன்னாட்டு ஐநா கல்வி அறிவியல் பண்பாட்டு அமைப்பு, அதாவது யுனெஸ்கோ தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? பாரிஸ். காவிரி நதி பாயும் மாநிலங்கள் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா. கூட்டல் இயந்திரத்தை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? Blaise Pascal. இந்தியாவின் மிகப்பெரிய சிகரம் எது? நந்தாதேவி. பெரிய புராணம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சேக்கிழார். நாணயங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் உலோக கலவை எது? குப்ரோ நிக்கல். வரலாற்று ஒப்புமொழியின் தந்தை எனப்படுபவர் யார்? கிரீம். குணக்கு என்ற சொல்லால் அறியப்படும் திசை எது? கிழக்கு. இந்திய அரசியலமைப்பின் 8வது பட்டியலில் இறுதியாக சேர்க்கப்பட்டுள்ள இந்திய மொழி எது? கொங்கணி. யானைக்கால் நோயை உண்டாக்கும் நுண்ணுயிரி எது? காளான். சவ்வூடு பரவலின் அழுத்தத்தை அதிகரிக்க செய்ய வேண்டுவது எது? கரைசலின் செறிவை அதிகப்படுத்துவது. ப்ளீச்சிங் பவுடரின் வேதிப்பெயர் என்ன? Calcium oxychloride.
எந்த தாவர வகையில் சைலம் குழாய்கள் காணப்படுகின்றன? ஆஞ்சியோஸ்பெர்ம்கள். கால்வனைசேஷனின் போது பயன்படுத்தப்படுவது எது? துத்தநாக கலவை. இந்திய மாநிலங்களவையின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். உயரத்தை அளவிட உதவும் கருவி எது? அல்டிமீட்டர். நன்றி.